கலையோடு கூடிய அற்புதமான ரதமாக வெண்கோண வடிவத்திலே அமைந்த
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளி வந்து வடமராட்சி மூத்த விநாயகர் ஆலயத்தின் தேர் திருவிழாவை தான் பார்க்க போகின்றோம். இந்த ரத உற்சவத்தில் வந்து எல்லோருக்கும் கண்ணில் புலப்படாத ஒரு அற்புதமான ஒரு காட்சி ஒன்று இருக்குது. அதாவது வந்து விநாயகர் வந்து எலியாக காட்சி அளித்திருக்கின்றார், அதுவும் அவருடைய ரதத்திலேயே. இதை எத்தனை பேர் பார்த்திருப்பார்களோ தெரியாது, ஆனால் எங்களுடைய காணொளியில வந்து பதிவாகி இருக்கின்றது. இந்த அற்புதமான காட்சியை நீங்கள் இந்த காணொளியில பார்வையிடலாம். எங்களுடைய சேனலை புதுசாக யாராவது இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க, நாங்கள் வீடியோவில் ரத உற்சவம் எப்படி இடம்பெற்றதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
பெருமாளோடு வலம் வரப்போகிறது. அற்புதமான சித்திரத்தேர் திராவிட கலையோடு கூடிய அற்புதமான ரதமாக எண்கோண வடிவத்திலே அமைந்த ரதங்கள் திருலோகத்திலே வலம் வருவது போல பூலோகத்திலே இன்றைக்கு ரதம் வலம் வரப்போகிறது. அற்புத ரதம் எங்கள் மூத்த விநாயகர் திருச்சேர் இயற்கை வளங்கள் அலங்கரிக்கப்பட்ட ரதமாக காட்சி கொடுக்கிறது. அந்த திருச்சேரியை ஆரோகணித்திருக்கிறார். அக்கினி சுவாலை போன்ற திருச்சேரி வண்ண வடிவமாக காட்சி கொடுக்க எம்பெருமானுடைய திருத்தேரின் வடக்கையை பற்றுவதற்காக அடியார் கூட்டம் ஆலயத்திலே காத்திருக்கிறது அல்லவா? வேண்டுவார்க்கெல்லாம்
பெருமான் திருத்தேரிலே அமர்ந்து விட்டார். இப்போது நாங்கள் தேங்காய்களை உடைக்கிற போது ஆகமம் சார்ந்த நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். தேங்காயினுடைய இளநீர் நலமாக அது எங்கள் சிரசிலே படக்கூடாது. இன்றைக்கெல்லாம் ஆலயங்களிலே ஆகமத்துக்கு முரணான முறையிலே தான் தேங்காய்களை உடைப்பதை பார்க்கிறோம். ஒரு காலை பல்லாண்டு இப்போது இசைக்கப்படுகிறது. எல்லோரும் மனதார மூத்த நாயனாரை மனதினாலே பிரார்த்தனை செய்யுங்கள். அவர் வேண்டிய வரங்களை நமக்கு அருள்வார்.
ஆடிக்கும் வந்தனர் வாய்ப்புகளில்லை ரமேஷமாக காலிட்டு நட்டம் கையவனானுக்கே திருப்பல்லாண்டு கூறுமே. இதுவும் பொரிய சிவலோகநாயகர் தேவடி யாரும் பெறாத அறிவு பெற்று பல்லாண்டு.
சொல்லாண்ட துணை பொருள் சோதித்த நோய் மனத் தொண்டருமே சில்லானின் சிலையும் சில சேவர் திருநறி சேராவே. சில்லாண்ட கனகத்திரவேறு விளங்க உழைப்பாகங்கள் பல்லாண்டெனும் பதக்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
ஆறார் வந்தார் அமரர் குலத்தில் அணியுடை ஆரிரை நாள் நாராய் அதனொடு நான் முகன் அங்கி இரவியும் இந்தியனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் இதயனைத்தும் நிறைந்தே பாரார் புல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பாறைக்கும் பாரகம் வேண்டி அழுதிடம் பாற்கடல் நின்றவிரான் மாலைக்கு கக்கடம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் பாலைக்கும் அந்த வாழ்கின்ற இல்லை இட்டம் பலமேடாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுமே.
உங்களுக்கு அருள் செய்த அருளாளன் அல்லவா எங்கள் அருளே வடிவமாக இருக்கிற தமிழ் கடவுள் செவ்வேளேந்திய பெருமான் வேலேந்திய நாயகன் சேவற்கொடியோன் வள்ளி தெய்வானையோடு வீற்றிருக்கிற அழகை பார்க்கிறோம். அங்கே தெய்வானை அம்மாவும் வள்ளி அம்மாவும் அருகருகே அமர்ந்திருக்க பூலோகப்பெண் தெய்வானை அம்மா கையிலே அங்கே தாமரை மலரை தாங்கி இருக்கிறாள். தெய்வலோகப்பெண் இந்திரனின் திருமகள் அங்கே அற்புதமான குவளைய மலரை தாங்கி இருக்கிறார். எனவே அற்புதமான இரு தேவியர்கள் புடைசூழ தமிழுக்கு தலைவனான முருகக் கடவுள் தெய்வ சின்னதி மூத்த விநாயகர் பெருமானுடைய கரங்களிலே அடியவர்களுடைய கரங்களிலே சுழல்கிறது. கேட்டதையெல்லாம் நிறைந்து வைக்கிற மூத்த விநாயகர் பெருமானை எங்கள் வாழ்வெல்லாம் மலர வைக்கிற அற்புத தெய்வம் நீதானே. வடக்கையில் பிடித்துக் கொண்டாலே அவன் வளமான வாழ்வு தருவான் என்கிறது. எனவே அற்புதமான வேளையில் மூத்த விநாயகர்.
பெருமானுடைய வடக்கையை அடியவர்கள் எல்லாம் இங்கே கட்டுறுதியோடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கே முருகப்பெருமானுடைய வடக்கையில் இருக்கிறது. பாருங்கள், இந்த வடக்கையை மகளிர்கள் சில ஆண்டிலே வெள்ளோட்ட திருவிழாவை மகளிரெல்லாம் சேர்ந்து பிடித்தீர்கள். உண்மையிலே வீரம் விளைந்த வடமராட்சி மண்ணிலே பாரதி கண்ட புதுமை பெண்கள் போல இந்த பெண்கள் எல்லாம் சென்ற வெள்ளோட்ட பெருவிழாவிலே வடக்கையில் பிடித்தார்கள். முருகக் கடவுளோடு இரண்டு தேவியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய பேரருளை வேண்டி அந்த வடக்கையில் நீங்கள் பிடிப்பீர்களானால் கோடி புண்ணியத்தை உங்களுக்கு நல்கிடுவான் கந்த பெருமான். மெதுவாக அசைந்திருக்கிறது. கோடான கோடி பெருமானுடைய திருத்தேர் மெதுவாக அசைந்திருக்கிறது. நான்கு சக்கரங்களும் பேரொளியை கொடுக்க மூத்த விநாயகர் பெருமானுடைய தேர் மெது மெதுவாக அசைந்திருக்கிறது. அருமையான அந்த தேரனாறு செல்வச்சன்னதியானுடைய சித்திர தேரை வடிவமைத்த சிற்ப சுடரும் இஸ்தபதி பெருமைக்குரிய மோகன் அவர்களை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். நீர்வேலி மண்ணை சேர்ந்த மோகன் அவர்களுடைய அந்த சிறப்பான கைவண்ணத்திலே உருவான தேர் முருகப்பெருமானுடைய தேரும் வைரவ பெருமானுடைய தேர். ஆனால் கோடி புண்ணியத்தை தருகிற தேரை மானசீகமாக கண்டு தொழுகிற மகாபாக்கியம் கிடைத்திருக்கிறது அல்லவா? மெது மெதுவாக தேரை அசையுங்கள். ஆறுதலாக தேர் வடம் பிடிக்க வேண்டும். நாங்கள் அவசரப்படக்கூடாது. ஆறுதல் ஆறுதலாக வாருங்கள். அங்கே சறுக்கு கட்டை போடுவதற்கு அவர்கள் சிரமப்படுவார்கள். இதையெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒரு தேருக்கு சறுக்கு கட்டை போடுவது என்பது அவ்வளவு லேசான விடயம் அல்ல. அந்த சக்கரங்கள் அசைகிற அசைவுக்கு ஏற்றவாறு அந்த சறுக்கு கட்டு வேண்டும். ஒரு சறுக்கு கட்டை ஏன் தேருக்கு போடப்படுகிறது என்றால் மனித மனம் என்பது முன்பின் கொண்டு செல்வது. அதை தருகிற மூத்த விநாயகர் இன்றைக்கு அகோர மூர்த்தியாக எழுந்தருளி வருகிறார். துடைக்கும் நம்பிக்கைக்குரிய கந்தன் கலரடி தொழுவார் இன்றைக்கு அகோர மூர்த்தியாக எழுந்தருளி வருகிறார். துடைக்கும் நம்பிக்கைக்குரிய கந்தன் கலரடி தொழுவார்களெல்லாம் அந்த துன்பம் இல்லாத வாழ்வை தருகிற அற்புதமான முருகப்பெருமானுடைய தேர் மெதுவாக அசைய போகிறது. கேட்ட வரமெல்லாம் அள்ளித்தருகிற முருகா, தமிழுக்கு தலைவா, உன்னை போன்ற தெய்வம் இந்த மண்ணுலகில் கண்டதில்லை. அற்புத கந்தன் எங்கள் உள்ளத்தில் ஒழுகின்ற வேலவா. அங்கே பெண்கள் எல்லாம் வேலவ பெருமானுடைய தேரை அங்கே அற்புதமாக அங்கே திருவருள் நிறைந்த பொழுதிலே அங்கே வடக்கையிலே பற்றப் போகிறார்கள். இன்னும் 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 அந்த பெருமானுடைய திருத்தேர் அசைகிற வேளை இன்றைய ஆண்டில் முதல் முதலாக 3 பேர் மூத்த விநாயகர் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, செல்வச்சன்னதி வேலவனுக்கு, நல்லூர் அலங்கார கந்தனுக்கு, மாவட்டபுர அபிஷேக கந்தனுக்கு. இழுங்கள், உங்களுடைய பணத்தை பிரயோகித்திருங்கள். அரோகரா சொல்லுங்கள், அப்போதுதான் தேர் அசையும். அரோகரா வானருக்கு சொல்ல வேண்டும். அரோகரா அரோகரா. பார்க்காமல் ஏனையவர்களும் சேர்ந்து வடம் பிடியுங்கள். பார்வையாளராக இருக்காமல் சேர்ந்து வடம் பிடிக்க வேண்டும். ஒரு கோவிலுடைய தேரிலே படம் பிடிப்பது என்பது கோடி புண்ணியம். நாங்கள் எல்லாம் படம் பிடிக்க அவனுடைய அருள் இருக்க வேண்டும். நாங்கள் செய்த கர்ம வினை எங்களை விடாது. பாருங்கள், எத்தனையோ பேர் இருந்தாலும் படம் பிடிக்கிற பாக்கியம் ஒரு சிலருக்கு தான் கிடைக்கிறது. அது புண்ணிய பலன் செய்த நாங்கள் அந்த வடக்கையிலே பற்றி இருக்கிறோம். அங்கே அற்புதமான திருத்தேர் மெது மெதுவாக அசைய தொடங்கி கந்தனுக்கு அரோகரா. தமிழுக்கு தலைவனான கந்தப்பெருமானுடைய தேரை இன்னும் இன்னும் அடியார்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் அம்மையர்கள் சேர வேண்டும். அற்புதமான தேர் அசைய வேண்டும். அரோகரா, முருகப்பெருமானுக்கு அரோகரா. மெது மெதுவாக கந்தப்பெருமானுடைய தேர், அங்கே அண்ணனுடைய தேர் முன்னே செல்ல தம்பியினுடைய தேர் பின்னே வருகிறது அல்லவா? அங்கே அப்பன் அவதாரம் எடுத்த வைரவ பெருமானுடைய தேர் மெது மெதுவாக இந்த மண்ணிலே அசைய தொடங்கி இருக்கிறது. அங்கே வைரவ பெருமானுடைய தேர் ஆறுதல் ஆறுதலாக நாங்கள் தேரை இழுக்க வேண்டும். தேர் திருவிழா என்பது வருடத்திலே ஒரு தேர் தான் ஓடி இருக்கிறது. இந்த ஆண்டிலே 3 தேர் ஓடுகிறது என்றால் மூலகத்தினுடைய காட்சியையும் இந்த பூலோகத்திலே கண்டுகொள்ளலாம். எல்லோரும் சேர்ந்து அங்கே வடம் பற்றுகிற வேளை 3 தேர்களும் பிரதான வீதியை கடக்கப் போகிறது. அற்புதமான வேளையிலே அலங்கார கந்தன் எங்கள் உலகையாளுகிற குமரன் மெதுவாக புறப்பட்டிருக்கிறார். அண்ணன் அற்புதமான விநாயகர் பெருமான் தனக்கு மேல் வேறொருவன் இல்லாத தலைமகன் விண்ணும் மண்ணும் போற்றுகின்ற அற்புத விநாயகர் பெருமானுடைய தேர் பிள்ளையாருக்கு அரோகரா, மூத்த விநாயகரே அரோகரா. அற்புதமாக அங்கே ஐயாவினுடைய இருக்கிற மணி ஓசையை அவதானியுங்கள், கேளுங்கள். அந்த அதற்கு ஏற்றாற் போலே அந்த தேரை மூத்த நாயனாருடைய மண் துலங்குகிறது. எங்கு பார்த்தாலும் ஆண்கள் ஆடவர்கள் வேட்டியோடு ஒரு கலை விழுகிற மிடுக்கோடு எங்கள் மூத்த நாயனாருடைய தேரை இழுத்து வருகிறோம் அல்லவா, எங்களை ஆளுகிற அப்பனுடைய தேரை இழுத்து வருகிறோம் அல்லவா என்று ஆர்ப்பரிக்கின்ற அந்த கணபதியின் வாசலிலே அந்த திருத்தேர் என்ன கம்பீரமாக அது என்ன மிடுக்கோடு அசைந்து வருகிறது. கண்கோடி வேண்டும் ஐயா மூத்த விநாயகருடைய திருத்தேரை கண்டுகொள்ள. அங்கே மங்கையர்கள் எல்லாம் கற்பூர சட்டிகளை சிரசிலே சுமந்து ஆனந்த நாயகனே, எல்லையில்லாத பெருங்கருணை கொண்டவனே, அந்த சனீஸ்வரன் கூட பிடித்துக் கொள்ள முடியாத நற்குஞ்சர கண்ணனை உன்னை பாதம் தொழுகிற நாங்கள் எங்கள் முன்னொரு காலம் சிறு குடிலிலே இருந்த பெருமான் அல்லவா, இன்று பாருங்கள் குடமுழுக்கை கண்டு கற்கோவில் கொண்ட நாயகனாக உலகமே வியந்து பார்க்கிற அற்புத நாயகனாக மூத்த விநாயகர் அமர்ந்திருக்கிறார் அல்லவா. என்ன ஒரு பிரதான வீதி, பருத்துறை யாழ்ப்பாணம் இணைக்கின்ற வடமராட்சியினுடைய பிரதான வீதியிலே இந்த வடமராட்சி மன்னவன் முடுக்கோடு அமர்ந்து வருகிறார். அது தனி சிறப்பு அல்லவா, அது ஒரு பெருமை மிகுந்த சிறப்பு அல்லவா. எங்கள் உரையாடுகிற பெருமான் திருக்கோவில் இல்லாத ஊர் அடவி காடே என்று சொல்வார்கள். எங்கள் கணபதி, சுந்தர கணபதி, நித்தன கணபதி, நர்த்தனமாடும் சுந்தர அழகன், சொல்லினால் முடித்துவிட முடியாத சுந்தர பேரழகனாக ஆடிவர திருவூஞ்சல் ஆடுகிறார். நீங்கள் அவருடைய திருவூஞ்சல் கயிறு உங்கள் கையில் அல்லவா இருக்கிறது. பிள்ளையார் என்ன ஆலங்காரமா
ஒருவருடைய கரத்திலே இருக்கிறது. எனவே அதனை தவறவிட்டவர்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அறிய தருகிறோம். எனவே சிவனேசன் ஐயா விநாயகர் பெருமான் அசைந்து கொண்டு வருகிறார். அழகான காட்டு மல்லிகை, அப்பப்பா எத்தனை மலர்கள், செவ்வந்தி, சாமந்தி, காட்டு மல்லிகை. அந்த மலரெல்லாம் ஐயா திருமேனி அலங்கரிக்க எத்தனை தங்காபரணங்களை சூடிய எங்கள் தங்க நாயகனாக தரணியாளுகிற எங்கள் விநாயகர் பெருமான் ஆடியசைந்து வருகிறார். அடியவர்களே, இந்த திருக்கோல காட்சியை பார்க்கிற போது அவன் ஒரு திருவருள் நிறைந்த மன்னவனாக, வடமராட்சியினுடைய மன்னவன் அல்லவன் மிடுக்கோடு வருகிறார். அவன் அவன் வாரி கொடுக்கிற வள்ளல் அல்லவா? இந்த மண்ணிலே இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாட்டில் செல்வ செழிப்போடு வாழ வைத்தது எங்கள் கருணையம்பதியார். வாரி வாரி கொடுக்கிறார். அவனுக்கு அடியவர்கள் வாரி கொடுக்கிறார்கள். முன்னொரு காலத்திலே இந்த மண்ணிலே புகழ்ந்து விளையாடியவர்கள் எல்லாம் புலம்பெயர்ந்த நாட்டில் வாழ வைத்த எங்கள் கருணையம்பதியார் மறந்து விடலாமா? இல்லை அல்லவா? அவர் பேரருளை தருகிற கருணை நாயகனாக கருணையம்பதியார் மூத்த விநாயகர். தலத்திலே அங்கே விநாயக பெருமானுடைய திருத்தேர் மெது மெதுவாக அசைய தொடங்கி இருக்கிறது. அப்பன் அழகன் குணகன் குழந்தை வடிவேலன் கந்தன் கருணை இல்லை இல்லாத கரும் கருணை கொண்ட நாயகன் தெற்கு புறத்திலே சிங்கார வேலன் எங்கள் குறையெல்லாம் தீர்க்கிற குமரவேல் அங்கே தனிவேல் மூவுலகம் ஆளுகிற எந்தை மூத்த விநாயகனே முக்காலம் உணர்ந்து தேர் வலம் வருகிறது. அடியவர்கள் எல்லாம் அங்கே ஒவ்வொரு வணிக நிறுவனத்தினரும் தங்கள் வணிக நிறுவனத்திற்கு முன்னே கும்பம் வைத்து பூரண கும்பம் வைத்து அந்த பைரவ பெருமானை வரவேற்றுக் கொள்ளுகிறார்கள். அங்கே விநாயக பெருமான் வாரி கொடுப்பான். தேகத்தினாலே உருண்டு வருவது என்பது அவன் நடந்து அவன் பாதம் சின்ன சின்ன பாதம் வைத்து நடந்து வருகிற பாதையிலே தேகம் உருண்டு வருகிறது அல்லவா? பாதம் தொட்டு வணங்க வேண்டும். பெருமான் நடந்து போகிறார் அல்லவா? அவர் திருத்தேரில் ஆரோகணித்து போகிறார் அல்லவா? எனவே அப்படியான மூத்த விநாயக பெருமானை அங்கு என்று சொன்னார். இப்படியான நிகழ்ச்சிகளை செய்கிற போது கலாலம் கண்டிப்பாக தருவான். வல்லப கணபதி, எங்கள் அற்புத கணபதி, நர்த்தன விநாயகன். அங்கே அழகான திருத்தேர்கள் மூன்று அசையத் தொடங்கி இருக்கிறது. பூலோகம் இன்றைக்கு வானுலகம் போல கைலாச காட்சி போல காட்சி கொடுக்கிறது. புலம்பெயர் நாட்டில் இருந்து படையெடுத்தவர்கள் எல்லாம் பக்தியோடு வந்து எங்கள் விநாயக பெருமானை மறந்து விடுவோமா? விஷ்ணுபாகம் என்று மூன்று பாகங்களை கொண்ட ரதம் மெது மெதுவாக அசைய தொடங்கி இருக்கிறது. என்ன குறை இருக்கிறது? இங்கே மூத்த நாயனாருடைய வாசலில் ஒரு பள்ளி மாணவன் அழகான ஒரு சேவை அந்த தறியை தொண்டை செய்கிற காட்சியை பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் சொல்லுவார்கள், எந்த குழந்தையும் மண்ணிற் பிறக்கையில் நல்ல குழந்தை, அது நல்லவர் ஆவதும் தீயவர். லம்போதரர் அல்லவா வருகிறார்.
என்ன ஒரு அலங்காரமான தங்கம் பெருமானும் இங்கே எழுந்தருளினர். இந்த மங்கையர்கள் எல்லாம்
விநாயக பெருமானுடைய தேர் ஈசான மூலை நோக்கி மெது மெதுவாக அசைந்து வருகிறது. அற்புதமான திருத்தேர், அழகுரமாக திருக்கூல மெய்யழகை கண்டுகொள்கிறோம். மூத்த விநாயகர் பெருமானுக்கு, மூத்த விநாயகர் பெருமானுக்கு சற்று திரும்ப வேண்டும். எனவே சற்று நீங்கள் தேரை அசைத்துக் கொள்ளுங்கள். அரோகரா. மூத்த விநாயகர் பெருமானுடைய தேர் இப்போது பெருமானுடைய பெருங்கருணையினாலே இருப்பிடத்தை வந்தடைகிறது. அரோகரா. மூத்த விநாயகர் பெருமானுக்கு அரோகரா. சற்று இருப்பிடத்தை வந்தடைந்திருக்கிறார்கள். கையை கட்டி வடக்கயிறு மண்ணிலே விடாது கொண்டு போய் பெருமானுடைய சந்நிதியிலே சேர்த்து ஒரு முறை நாங்கள் தேரை சுற்றி வர வேண்டும். ஏனென்று சொன்னால் தேரை படம் பிடித்து வந்த நாங்கள் தேரிலே ஊஞ்சலிலே இருக்கிற பெருமானை தேரை சுற்றி வலம் வந்தால் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். எனவே இருப்பிடத்திலே இருக்கிற தேரை இவ்வளவு நேரம் வடம் சைவத்தினுடைய பெருந்தகையாக திகழ்கிறார். எத்தனையோ சந்ததிகளை கண்டவர். எனவே இந்த மண்ணிலே இன்னும் இன்னும் நீண்ட காலம் அவர் இந்த ஆலயத்தினுடைய பூசைகளை எல்லாம் சிறப்பாக ஆற்ற வேண்டும். அவர் நீண்ட ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். எங்களுக்கெல்லாம் அவர் நல்லாசி வழங்க வேண்டும் என பெருமானை இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு முருக அரோகரா. மூத்த விநாயகர் பெருமானுக்கு பஞ்சாரார்த்தி தீபம் இப்போது சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. பெற வேண்டும். அவரோடு சேர்ந்து வைரவ பெருமானும் பெற வேண்டும். இந்த ஆண்டிலே ஆனந்தமாக இந்த பலன் நிறைவேறி இருக்கிறது. ஒவ்வொரு தேரை வடிவமைத்த சிற்பி பெரும்
புகழ் பெற்றவர்கள். அவர்களுடைய புகழ் நிலையில்லாத புகழ். அவர்களை எல்லாம் இந்த